அனைவருக்கும் வணக்கம். ஆம், எமக்கு தொழில் ரொமான்ஸ். ஆம், இது வந்து ஒரு ஒரு ஜாலியான படம் தான். ரொம்ப பெரிய ட்விஸ்ட் அண்ட் டர்னோ பெரிய புதுமையோ அப்படி கிடையாது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படம் பண்ணணும். அது நம்ம யோசிக்கும் போதும் எழுதும் போதும் எடுக்கும் போதும் அந்த நோக்கத்தில் எடுக்கப்பட்டது தான் அந்த படம். என்டர்டெயின் பண்ணணும் அப்படின்றது அது இப்போ படமாக பார்க்கும்போதும் அது இருக்குது. பட் படத்தை சுற்றி நடந்த விஷயங்கள் பயங்கரமான திருப்பங்களும் திகில் திகிலூட்டும் சம்பவங்களுமா இருந்தது. பட் இது முடிஞ்சு இப்போ இந்த இது வந்திருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அது இல்லாமல் நிறைய பேத்துக்கு நான் நன்றி சொல்லணும். இந்த படத்தில் வந்து என்னோட தயாரிப்பாளர் ஆம், அஹ், சுதாகரனில் ஆரம்பித்து இந்த படத்தில் ஒர்க் பண்ண நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்ஸ், அது ஒரு பெரிய பட்டியல். அது சொல்கிறதுக்கு நிறையா இருக்குது. பட் நிறையா பேசியிருக்காங்க, இன்னும் பேசணுங்கிறதுனால நான் ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன். நிவாஸ்க்கு ரொம்ப thanks. Nivas வந்து நிவாஸ் சொன்ன மாதிரி தான். நிவாஸ் நானும் வந்து நிவாஸ் கூட அவ்வளோ சண்டை போட்டிருக்கா. அவர் ஒரு தம்பி. அது வந்து என்னன்னா அது சேட்டை பண்ணுற தம்பி. அது சில பேர் நல்லா நல்லா புத்திசாலியாக இருப்பாங்க, படிக்க மாட்டாங்க, உட்காந்து படிக்க மாட்டாங்கல்ல, அந்த மாதிரி அவர் அவர் கூட ஒர்க் பண்ணும்போது கொஞ்சம் அந்த மாதிரி விஷயங்கள் அந்த மாதிரி நடந்தது. ரொம்ப நல்லா நல்லா வந்திருக்கு. சினிமாட்டோகிராஃபர் கணேஷ் சந்திரா அவரும் அப்படி தான். எனக்கு எப்போவுமே இந்த ஸ்பாட்டில் ஒர்க் பண்ணும்போது நம்ம என்ன பிரச்சனைகளோட ஒர்க் பண்ணாலுமே அது வந்து நான் ரொம்ப ஒரு ஒரு அன்பான ஒரு காதல் மிகுந்த இடமா பார்ப்பேன். ஏன்னா நம்ம ஒரு விஷயம் யோசிச்சுட்டு போகிறோம், நம்ம எங்கேயோ ஒரு உட்காந்து யோசிச்சிருப்போம், ரொம்ப ஈஸியாக யோசிச்சிருப்போம். அதை எடுக்கிறதுக்கு அந்த ஒரு முப்பது நாற்பது பேர் அந்த ஒரு புள்ளியில கவனம் வச்சு, அது ஃபோக்கஸ் புல்லுல இருந்து ட்ராலி தள்ளுறவங்கல இருந்து அந்த மூச்சை பிடிச்சி அந்த முப்பது நாற்பது பேர் அந்த ஒரு புள்ளியில வேலை பார்க்குறாங்கல்ல, அந்த இடத்த பார்க்கும்போதே நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நம்ம நம்ம ஒரு ஒரு விஷயம் யோசிச்சோம், அது அவ்வளோ பேர் வேலை பார்க்கறது என்னன்னா அவங்களுக்கு காசு தர்றாங்க இல்லை அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணணும் அதெல்லாம் கிடையாது. முழுக்க முழுக்க அந்த சினிமா மேல இருக்கிற அவங்களோட பேஷன் இருக்குல்ல, அது பார்க்கும்போது நமக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். என்ன பிரச்சனை இருந்தாலும் நம்ம அதை எடுத்துடலாம். அப்படி இந்த கேமராமேன்லாம் வந்து பார்த்தா ஒரு ஷாட் எடுத்துட்டு நம்ம பரபரப்பாக போயிட்டு இருப்போம். ப்ளீஸ் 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 ப்ளீஸுங்க ஒரே ஷாட் அப்படி லென்ஸ் மாற்றி அப்படியே எடுத்துடுறேன் பாரு. ஏன் கெஞ்சுற நீ, நம்ம படத்துக்கு தானே எடுக்கிற, ஆனால் பட் நம்ம சீக்கிரம் போகணும் அப்படின்ற மாதிரி போயிடுவோம். அதே மாதிரி பார்த்தா எல்லாருமே மெயின் டெக்னீஷியன் இல்லை, அந்த டீம்ல ஒர்க் பண்ற எல்லாருமே அந்த ஒரு ஸ்க்ரீன்ல எல்லாம் வந்து அந்த ப்ளோயர் வச்சு ஒருத்தர் வந்து கிரு கிருன்னு அடிச்சிட்டு இருக்காரு அந்த காத்துல ஸ்க்ரீன் எட்ஜ் ஃப்ரேம் எட்ஜில் ஆடணும்ட்டு. அது எனக்கு டிஸ்டர்ப் ஆகுதுன்னு போய் அந்த ஸ்க்ரீனை விலைக்கு பார்த்தா அந்த அசிஸ்டன்ட் கேமராமேன் வந்து ஒரு பூனை மாதிரி சுருண்டு படுத்து அடிச்சிட்டு இருக்காரு. அப்படி பார்த்தோன்னே அப்படி பார்த்தாப்ல டிஸ்டர்பன்ஸா இருக்குன்னே சரி அப்படின்னாப்ல. அவர் வந்து என்னன்னா அவரு வீட்டுல சாப்பிட்டுட்டு தட்டை கழுவாரான்னு தெரியாது. ஆனா இந்த வேலையை ஏன் அவர் பண்றாருன்னா அவர் கேமராமேன் இம்ப்ரெஸ் பண்ணணும் இல்ல என்ன அப்படி கிடையாது. அவருக்கு சினிமா மேல இருக்கிற ஆர்வம். அப்படி அந்த தொழில வேலை பார்க்குறவங்க மொத்தமா வேலை பார்க்கும்போது ஒண்ணு இருக்கும்ல, அதை நான் இந்த படம் ஒர்க் பண்ணும்போது மொத்த டீம் கூடயும் நான் ஃபீல் பண்ணேன். அவங்க எல்லாருக்குமே என்னோட நன்றிகளை சொல்லிக்கிறேன். Alan editor, Alan Jai art director, எல்லா எல்லா பேருமே என்னோட அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். அவர் திருமலை அவர்களுக்கு நான் மிகப்பெரிய நன்றி சொல்றேன். ஏன்னா அவர் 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 ஆக்சுவலாக இது எமக்கு தொழில் ரொமான்ஸ், அவர் எமக்கு தொழில் போர் அப்படிங்கிற மாதிரி ஒன்று ஆரம்பிச்சார். அதனால வந்து அது அவர் சொல்ல வேண்டிய விஷயங்கள் அவர் அது போராட்டத்துக்கு அப்புறம் இந்த படத்தை வெளியில் எடுத்துட்டு வர்றாரு. உங்க பார்க்குற எல்லாருக்குமே இந்த படம் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு ஜாலியான ஒரு மூட்ல இருக்கும்னு நம்புறேன். அப்புறம் திரைத்துறையில இருக்க பெரிய பெரிய ஆட்கள் அவங்கள அவங்க இந்த மேடையில் இருக்கிறது, என்னோட படத்துக்கு வந்திருக்கிறதுன்றது வந்து எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ செல்வமணி சாரா இருக்கட்டும், சிவா சாரா இருக்கட்டும், அப்புறம் அந்த ஒரு அலெக்சாண்டர் அவர் ப்ரொடியூசர்லாம் வந்து அவரை நான் பார்த்தது கூட கிடையாது. ஒரு படத்தை பார்த்துட்டு ஜெனுவினா அந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணேன்னு சொல்லும்போது நமக்கு சந்தோஷமா இருக்கு. எனக்கு வந்து என்னன்னா, நான் இப்பவும் ஒரு சாதாரண ரசிகன் தான். இப்போ நான் இந்த படமும் ஒரு சாதாரண படம் தான். பட் என்னன்னா, நமக்கு நானே இப்போ ட்ரெய்லர் டீசர் பார்க்கும்போது ஏதோ ஒரு படம் பார்க்குறோங்கிற சந்தோஷத்துல தான் உட்காந்துருந்தேன். என்னோட படம் கூட இல்லை. நமக்கு எப்பவுமே அந்த ஒரு படம் பார்க்குறோங்கிற ஒரு மகிழ்ச்சி இருக்கும்ல, அது வந்து அந்த அது எனக்கு அந்த மாதிரி தான் அதை எடுத்திருக்கிறோம். எல்லாரும் அப்படி சொல்றது, இவங்க எல்லாம் வந்திருக்கிறது, என்னை வாழ்த்துனது, ரொம்ப ஜெனுவனா சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முக்கியமா என்னோட நண்பர்கள் பாலாஜி நிதன், தரணிதரன், செல்லா, குமார் ராஜா, அவங்களுக்குலாம் நான் என்னோட மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா என்னோட நண்பர்கள் தான் எனக்கு ஒரு வகையில் ஆசான்கள்.